உக்காந்து கழுத்தில் எப்போ கத்தி வைப்பான், எப்போ எதை வைப்பான்னு ஒன்றுமே தெரியாது. சொல்கிறானுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டான்னு தனியாகவே பயத்தில் போட்டு கதவை சாத்தி. So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. Yes yes yes. ஐயோ காலர் என்னடா ரவுடி பசங்க மாதிரி தூக்கிக்கிட்டு, ஐயோ ஐயோ ஐயோ. எஸ், மைக்கை மாட்டியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி 2 ஆர்டர் ஒரே டைமில் தூக்கி வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே. ஸோ இப்போ ஒரு லொக்கேஷனுக்கு போயிட்டுருக்கோம். 2 ஆர்டரையும் சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா தூக்கி முடிச்சாச்சு கைஸ். பின்னாடி என்னன்னு தெரிய மாட்டேதா, டச் பண்ணால் தெரியும். எஸ், ஸோ 2 லொக்கேஷன் வந்து பக்காவாக நம்ம தூக்கியாச்சு. சாரி, 2 ஆர்டர் வந்து பக்காவாக தூக்கியாச்சு. ஸோ இங்கேருந்து இப்போ நம்ம வந்து குடு குடுன்னு ஓட போகிறோம். அண்டு வண்டியில் வந்து இப்போ சுத்தமாக பெட்ரோல் இல்லைங்க. அதைத்தான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அண்ட் நம்ம சேனலுக்கு யாராவது சார் ஐயோ புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுக்கோங்க. மீண்டும் ஐயோ வீடியோ எண்டு பண்ண போயிட்டேன் பார்த்துங்க. தூக்கத்தில் எந்திரிச்சு ஆன்லைன் வந்தேன், குளிச்சு கிழிச்சிட்டா பதறிக்கிட்டு ஆன்லைன் ஓடி வந்தேன் கைஸ். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு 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 வந்தாச்சு. ஓடு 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 ஓடு. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மள ஒரு 5 லட்சம் அப்படிக்கா நம்ம வீடியோவில் நம்ம சேனல் கீழே ஒரு 500K அப்படின்னு வந்துச்சுன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி நீங்களும் அது பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். எஸ், ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளம்புவோம். கிளம்பி குடு குடுன்னு ஓடி போயிட்டு டெலிவரி வந்து என்னடா வீடியோ சாயுது, க்ராஸாக ஓட்டிட்டேன் கைஸ் மொபைலை, வேறு எதுவும் இல்லை, வீடியோ சாயுது. வாங்க இப்போ நம்ம குடுன்னு ஓடுவோம். ஓகே, இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைலில் செட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் எஸ் பக்காவாக இப்போ செட் பண்ணியாச்சு. இப்போ குடு குடுன்னு ஓடுவோம். இருந்தாலுமே ஒன் சைடு மேலே போனட் தெரியுது, ஒன் சைடு வண்டியோட போனட் தெரில. அது என்ன மாயமோ மந்திரமோன்றது எனக்கு ஒன்றுமே புரியல. எந்த ஆங்கிளில் வந்துட்டு வீடியோ வந்து திருப்பினாலும் இப்படி தான் ஆகுது, ஏன்னு சொல்லி தெரியல. ஓகே, ஸோ இப்போ வந்து ஃப்ரைடேங்க. இன்றைக்கி ஆப்புகள் நிறையா இருக்குது. என்ன ஆப்புனா, ஆப்பு நம்பர் 1 ஃப்ரைடே நமக்கு இப்போ தொழுகிறதுக்கு நேரம் இல்லை. ஸோ இதுக்கு நடுவில் நம்ம ஏதாவது கடையில் பார்த்து நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா தொழுதுக்கணும். அண்டு ஆப்பு நம்பர் 2 வந்து பார்த்து எங்கடா நிற்காமல் ஆடிக்கிட்டு இருக்க, ஏன் அப்படி ஆகுது இன்றைக்கின்னு பார்த்து. ஆப்பு நம்பர் 2 அந்த தொழுகிற டைமில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர்ஸ் வந்து இந்த கீட்டாவில் வந்துடும். அண்டு கடைக்கு போனோம்னா கடை இருக்காது. கேட்டால் நாங்கள் தொழுவ போயிட்டோம், மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் வந்து எடுத்துருச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி டைமில் அதுதான் நடக்கும். ஸோ அதுதான் இப்போ நம்ம கூட நடக்க போகுது. பட் இப்போதைக்கு மணி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக 10:10 ஆகுது. போவோம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு 2 ஹோட்டலுக்கு போனேன், ஆள் இருந்தாங்க. 2 ஆர்டர் ஒரே டைமில் நம்ம ரூமுக்கிட்டேருந்தே போட்டாங்க. எடுத்துகிட்டு ஆரியத் பக்கம் போயிட்டுருக்கேன். போயிட்டு இதை நம்ம கொடுத்துட்டு குடுக்குன்னு ஓடி வருவோம். இன்னொரு 4 கிலோமீட்டருக்கு. அடுத்தது எங்கே இருக்குன்னு தெரியல, மஷ்ரஃபில் இந்த ஏரியாலேயே தான் இருக்குது. அதையும் கொண்டு போய் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் தான் எங்கே போடுவான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியல. பார்க்கலாம் என்ன போடுறான்னு. ஆனால் இன்றைக்கி எத்தனை எத்தனை ஆர்டர் போடுறான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள் கைஸ், அல்டிமேட்டாக இருக்கும் இன்றைக்கி. நேற்று 17 தான் முடித்தேன்.
அந்த இதை இன்றைக்கி எப்படியாவது நம்ம வந்து கவர் அப் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கோம். Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போது வேகமாக போவோம். பட் நம்ம ரூம் தாங்க இது. இந்த ஏரியா 4 ஏரியாவும் ரொம்ப டேஞ்சரான ஒரு இது, பார்த்து போகணும். எப்போ எங்கேருந்து எவன் வருவான்னு தெரியாது, அந்த மாதிரி ஒரு மோசமான இடம். ஏன்னா அந்த 4 டர்னிங் பாயிண்ட் இருக்குல்ல, ரொம்ப டேஞ்சரான டர்னிங் பாயிண்ட் கைஸ் இது. எனிவே வாங்க கூட கொண்டு போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு வருவோம் கைஸ். லைக் மட்டும் தட்டி விடுங்க, அதுக்கா அதாவது பண்ணுங்க.
கஸ்டமர் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. பில்டிங் ஏல வர சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல நான் ஒரு சின்னதை பார்த்தேன். டன் டனைங். முதல்ல பார்க்கும்போது MT1 MT5 MT15 அது MT அது நினச்சேன். ஆனால் அப்புறமா தாங்க தெரிஞ்சிச்சு இது MT கிடையாதுங்க, யமஹாவோட ஒரு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு. அடாடாடாடா, அது என்ன 5 இது? MT09ங்க. போடு அல்டிமேட்டு நம்மா இருக்கு பாருங்க. சரி ஓகே ஓகே, டைம் இல்லை, ஆர்டர் வந்து எண்டாக போதும். இந்த மாதிரி சவுதி அப்பார்ட்மெண்ட்டை கட்டி கட்டி வச்சுக்கிட்டு மேலே ஏற சொல்கிறது தான் பெரிய இதாக இருக்குது. இது ஒரு தலாத்தா ஷிக்கா தலத்தாஷ், ஷிக்கா தலத்தாஷ், தலத்தாஷ்னா 13 அர்த்தம். எப்படி பாருங்கள் வீடெல்லாம் இருக்குது. சரி வீடியோ எடுக்கக்கூடாது, தப்பு.
ஜி ஃபேம், ஸோ ஒரு வழி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4வது ஆர்டரை நாம் பெற்றுவிட்டோம். ஸோ பெற்றுக்கொண்டு இப்போ சென்று கொண்டிருக்கிறோம். இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, 4 கிலோமீட்டர் தான். ஸோ இப்போ குடுகுடுன்னு ஓடுவோம். ஓடி போயிட்டு இதை கொடுத்துட்டு ஆரம்பிப்போம். ஜுபேலியா போட்டாங்க, மறுபடியும் அங்கே போயிட்டு தான் இப்போ நம்ம திரும்பி ஓடியாரோம். இப்படி தூர தூரம் போட்டாங்கன்னா நேற்றும் நம்ம டார்கெட் ஃபுல்லாகல, அப்புறம் இன்றைக்கும் ஃபுல்லாகாது. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியல. கேட் திறந்துருச்சா? திறந்துக்குச்சு. ஓகே போவோம். நேராக குடுகுடுன்னு ஓடி போயிட்டு இப்போ அடுத்த கட்ட வேலையை பார்க்கணும். வாங்கப்பா வாங்கப்பா, thank you. திறந்துக்குச்சு. ஓகே போப்பா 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 போப்பா, டைம் இல்லை போங்க சார். ஃப்ரைடே இன்னைக்கு நிறைய ஆர்டர் கவர் பண்ணணும். டக்கு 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 ஓடு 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 ஓடு, வண்டி அழுத்து போட்டு அழுத்தி இழுத்து இழுத்துட்டு ஓடு. கைஸ் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால நம்ம நிறைய பிளான்ஸில் சேஞ்சஸ்லாம் வச்சுருக்கோம். ஸோ இப்போதைக்கு இதுதான். எங்கப்பா எங்கடா இப்படி வருது? அப்பாவி, மச்சரஃபில்டு தானே இருந்துச்சு, எங்கே காட்டுது? ஓ எங்களோட அண்ணன் ரூமுக்கிட்டேயே போயிடுச்சு. 5.3 கிலோமீட்டர் எப்படி கம்மியாக தானே இருக்கணும். என்னடா இதுடி, ஏண்டா நமக்குன்னே வருவீங்களா? சரி போவோம் போவோம் போவோம், கம்ப்ளீட் பண்ணுவோம் வாங்க. 5 கிலோமீட்டர் ஆயிடுச்சு, இப்போ தான் 4 கிலோமீட்டர் காமிச்சிச்சு. ஆமாம் அந்த தெருவு மூடி இருந்துச்சு, அதனால தான். ரைட் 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 கைஸ், நிறையா கமிட்மெண்ட் இருக்குது கைஸ். நம்ம நினச்ச டார்கெட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். எவ்ரி மந்த்து ஒரு 2 இயர்ஸ் கஷ்டப்பட்டோம்னா போதுங்க. எப்படியாவது கடனில் ஒரு பாதி கடன் அடிச்சிட்டோம்னா கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீ ஆகிடும்.
முடிப்போம் முடிப்போம் முடிப்போம், எப்படியாவது முடிப்போம், கம்ப்ளீட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். துவா பண்ணுங்கள், நீங்களும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஒரு டார்கெட்டுன்னு ஒன்று வைங்க. காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், அதுலேருந்து நம்ம ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிங்கனாலே போதுமானது தான். தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீட் பண்ணிடலாம் நம்மளோட டார்கெட்டை. ஸோ அந்த மாதிரி நினச்சி தான் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். இன்றைக்கான டாபிக் வந்துட்டு யோசித்து வச்சுருந்தேன், ஆனால் அதை மறந்துட்டேன் கைஸ். வீடியோ எண்ட் ஆகிறதுக்குள்ளே நம்ம இன்றைக்கான டாபிக் வந்து பார்த்திங்கன்னா பேசுவோம் கண்டிப்பாக, சரிங்களா? ஐயோ, எடிட்டருக்கு வீடியோ வேறு நான் அனுப்பவே இல்லைங்க. நேற்று எடுத்தது இன்னும் நான் அனுப்பாமல் இருக்கேன். இப்போ இன்றைக்கி வீடியோ வராது போல இருக்குது சேனலில். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கப்போ உங்களுக்கு வந்து தான் இருக்கும். நான் சொல்கிறது நார்மல் டைமில். ஓகே, ஸோ என்னென்னு பார்த்துக்கலாம் விடுங்க. நான் இப்போ பேசுகிற மூட்லேயே இல்லை ஆக்சுவலாக. முதல்ல ஒரு ஒரு 10 ஆர்டர் தொட்டுட்டேன்னா கூட போதும், நல்லா பூஸ்ட் ஆகிடும் நம்ம. ஓடு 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 ஓடு. ஏன்னா வெள்ளிக்கிழமை கொஞ்சம் ஆர்டர்ஸ் நிறையா இருக்கும் கைஸ். என்ன இப்படி தூக்கி கண்ணா பின்னாலாம் போட்டோம்னா டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஏதோ உள்ளுக்குள்ளே ஊருக்குள்ளே சிட்டிக்குள்ளேயாவது வச்சிருக்கணும் மினிமம். Because traffic இருக்காது, கொஞ்சம் வேகமாக விரட்டி விரட்டி முடிச்சு விட்றலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். வெற்றிகரமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா 9வது ஆர்டர் வந்து எடுக்க போயிட்டுருக்கோம். இப்போ தான் 8வது முடித்தேன். கொஞ்சம் மேலே போயிட்டு 2 ஃப்ளோர் நடந்தே போயிட்டு வந்தேன், லிஃப்ட் இல்லாதனால. ஸோ இப்போது 9வது ஆர்டர். என்னப்பா டோர் திறந்துருக்கா? சரிப்பா, சாரி. ஓகே, சூப்பரு. இப்போ வெளியே வந்துடுவோம். அப்படியே வெளியே வந்துட்டு இப்போது ஓடுவோம். 2.6 கிலோமீட்டரில் ரெஸ்டாரண்ட் இருக்குது. And this is large order guys. அப்படி அழகாக இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு இந்த லார்ஜ் ஆர்டரை கொடுக்க போகிறோம். வாங்க கொடுக்கணும்னு போகலாம். ஸோ இன்றைய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் லேர்ன் பண்ணிக்க கற்றுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் முன்னாடி கூட என் கூட நடந்தது, இன்னும் நிறைய பேர் கூட நடந்திருக்கு. என் கூட நடந்ததுன்னா சம்பவம் ஒன்றும் நடக்கலை, அது என்னன்னு சொல்லி சொல்கிறேன். என்னென்னா, சவுதி அரேபியாவில் நீங்கள் வண்டி ஓட்டும் போது உங்களுடைய கஃபிலாக இருக்கலாம், இல்லை யார் வேணா இருக்கலாம், அவங்க வண்டியை நீங்கள் ஓட்டுவீங்க. உங்கள் சொந்த வண்டியாகவே இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களுடைய வாடகை வண்டி இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் கம்பெனி வண்டி, இல்லை உங்களுடைய கஃபில் வண்டி, ஸோ இது மாதிரி யார் வண்டியாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இங்கே பண்ணக்கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா லிஃப்ட் கொடுக்கறது. அதுவும் இந்த சிட்டிக்கு அவுட்டரில், இல்லை அன்டைமில், இல்லை நைட் ஆகிடுச்சி, இல்லை பகலாக இருந்தாலுமே இந்த ஆள் நடமாட்டம் இல்லாத இடம். ஸோ இந்த மாதிரி இடத்துல உங்கள் மனிதாபிமானத்தெல்லாம் தூக்கி பொட்டி கட்டி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு நேராக போயிடுங்க. இந்த கொஞ்சம் அந்த பண்ணுறேன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நிப்பாட்டாதீங்க. இங்கே ரொம்ப டேஞ்சர். உக்காந்து கழுத்தில் எப்போ கத்தி வைப்பான், எப்போ எதை வைப்பான்னு ஒன்றுமே தெரியாது, ரிஸ்கில் போய் முடியும். ஸோ அதனால் இந்த தப்பு எப்பயுமே பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் நல்லது செய்ய போய் அவங்களுக்கு விபரீதத்தை தான் போய் முடிஞ்சிருக்கு. இது வந்து என்னோட இந்த 11 வருஷம் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நிறைய விஷயம் பார்த்தாச்சு. இப்போ என் கூட ஒருத்தர் வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தார், ஒரு சவுதிக்காரரு. ஜாத் அல் சுல்தான் அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்லேருந்து நான் ஆர்டர் எடுக்கிறதுக்காக போகிறேன். எடுத்துட்டு வெளியே வரேன், இவர் நின்றுட்டு இருந்தார். சலாம் அலைக்கும்னாங்க. அலைக்கும் சலாம், கெஃப் ஹாலக்? நான் சொன்னேன் குவைஸ் அல்ஹம்துலில்லா.
அப்புறம் எந்த பக்கம் போகிற நீ, டெலிவரி பாயா அப்படின்னாங்க. நான் சொன்னேன் ஆமாம் டெலிவரி பாய் தான். இப்போ உனக்கு எந்த பக்கம் தலை ஆர்டர் வந்திருக்கு? நான் சொன்னேன் இந்த யாஸ்மின் பக்கம் போகிறேன். ஆ சூப்பரு, நானும் வந்து யாஸ்மின் தான் போகிறேன். இந்த பாருங்க என்னோடய மொபைல் வந்து செஞ்சேன், ஆனால் டச்சு ஒர்க் ஆகலை. ஸோ இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் அந்த பக்கம் இறக்கி விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மொபைல் காசுக்கு நான் 150 ரியால் கொடுத்து நான் அந்த மொபைல் செஞ்சேன், அப்பயும் ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் இப்போ நான் வந்து அங்கே போகிறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் இறக்கி விட முடியுமா? நான் சொன்னேன் இல்லைங்க, எனக்கு ஆர்டர் இருக்குது, இது இருக்குது, ரெண்டு ரெண்டு ஆர்டர் எடுத்து வச்சுருக்கேன், நான் இங்கே எங்கே ஓடிக்கிட்டே இருப்பேங்க அப்படின்றேன். இல்லை நோ ப்ராப்ளம், நோ இஷ்யூ, உங்களது எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு என்னை இறக்கி விடுங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்ட்டாங்க. எனக்கு இன்னும் ஷாக்கிங், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் இல்லைங்க, எப்போ எங்கே ஆர்டர் வரும்னு தெரியாது, இறக்கி விடு இறக்கி விடு, அடுத்தடுத்த ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கும், எனக்கே சாப்பிட்ற நேரம் இல்லை, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இல்லை இல்லை, நான் எனக்கு அவசரமே இல்லை, நான் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டாப்புல. அவர் அந்த ஆர்டர் எடுத்துக்கிட்டு இன்னொரு ஹோட்டலுக்கு போயிட்டு அது ஆர்டர் எடுத்துக்கிட்டு அது வரைக்கும் உட்காந்துருக்காரு. இன்னொரு இடத்துல வந்து பார்த்தா அப்பார்ட்மெண்ட்டு. ஸோ இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் எப்படி நான் மேலே போகிறது, முன்ன பின்ன தெரியாத ஒரு மனுஷனை நிப்பாட்டியிருக்கோம். இப்போ அவர் நல்லவரா கெட்டவரான்றது நமக்கு தெரியாது, ஆண்டவனுக்கு நல்லாவே தெரியும் மேலே இருக்கிறவனுக்கு. பட் எப்படி நான் வண்டியை விட்டுட்டு போகிறது? நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க கோச்சிட்டாலும் பரவாயில்ல, இல்லைன்னா அவங்க ஒரு மாதிரியாக நினச்சாலும் பரவாயில்லன்ட்டு ஏசி ஆஃப் பண்ணிட்டு அவங்களுக்கு மட்டும் சைடில் கண்ணாடி கொஞ்சம் திறந்து விட்டு வண்டி சாவி எடுத்துகிட்டு செகண்ட் ஃப்ளோர் போய் கொடுத்துட்டு கீழே வந்துட்டேன். ரீசெண்டாக உட்காந்துருந்தாரு. அப்புறம் என்கிட்ட தண்ணி பாட்டில் கொஞ்சம் ஒரு 3 தண்ணி பாட்டில் இருந்துச்சு, ஒரு தண்ணி பாட்டில் எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டாரு. அப்புறம் அவரோட என்னோட லக்கு, அவர் எந்த பக்கம் எதிர்பார்க்குறாரோ அதே பக்கம் தான் எனக்கு அடுத்த ஆர்டர் ஒன்று, அந்த ரெண்டாவது ஆர்டர் வந்துச்சு. ஸோ யூட்டன் போட்டு போகும்போது அந்த பாருங்க இதான் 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 அந்த டங்கின்ட்ட மட்டும் நிப்பாட்டிருங்க, நான் எடுத்துக்கிறேன், நான் இறங்கிக்கிறேன் அப்படின்னா. சரிப்பா இறங்கிக்கணும். இறங்கினோடனே என்ன சொல்லிட்டாரு, எவ்வளோ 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 காசு எவ்வளோ வேணும்? நான் சொன்னேன் காசெல்லாம் வேணாம் விடுங்க பார்த்துக்கலான்னு. இல்லை இல்லை நீ விட்டுருவ, ஆண்டவன் என்ன விடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாரு. நல்ல மாதிரி தான் பேசினார் ஆரம்பத்துலேருந்தும், இன்னும் கெட்டவராக ஒன்றும் பேசலை. இப்போது நான் சரி ஓகே போடுறத போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட STCPI number கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். ஓகேங்களா? வந்து என்ன அப்படின்னா, இப்போ அவர் வந்து தப்பானவர் இப்படி அப்படின்னு நான் வந்து சொல்ல வரல. இப்போ அவர் நல்லவர், நம்ம வந்து அதை ஜட்ஜ் பண்ண முடியாது யார் எப்படி என்ன ஏது அப்படின்றத. பட் இருந்தாலும் அது ரிஸ்கில் முடிஞ்சிருக்கலாம். நான் வந்து இப்போ கொண்டு போய் நிப்பாட்டியிருக்கேன். இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் இருக்குது, இது பாருங்கள், என்கிட்ட என்னோட ஐஃபோனு, ஓ அதில் தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே பாருங்க ஆர்டருக்கான ஃபோனு இது, இந்த ஃபோன் வச்சுருக்கேன், ஐஃபோன் இருக்குது. ஸோ வச்சுட்டு எங்கேயும் நான் ஊற முடியாது, என்கிட்ட இருக்குது வண்டியில், டக்குன்னு ரிஸ்க் ஆகிடும்ல. அதனால் யாருமே தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுறத உங்களோட வச்சுக்கோங்க. திடீர்னு எப்போ என்ன எடுத்துகிட்டு போவாங்கன்னு தெரியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. பெட்ரோல் பங்க்லலாம் அப்படியே பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கும்போது அடி பெட்ரோலையும் போட்டு ஃபுல் பண்ணிப்பான். அவனை கிட்ட வந்தோடனே அவன்கிட்ட வந்து கேஷையும் இப்படி அள்ளி தூக்கிட்டு போயிட்டே இருப்பான். ரொம்ப ரிஸ்க்கு தெரியுமா? அதனால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, என்ன ஆர்டர் இது?
ஓகே, அந்த கடை கைஸ் ஆர்டர் போய் நம்ம போய் எடுத்துகிட்டு வருவோம் இப்போ வாங்க. ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா 12வது ஆர்டர் நம்ம வந்து முடிச்சிருக்கோம். வெள்ளிக்கிழமை நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த வாட்டி ஆர்டரா என்னன்னு தெரியல. ஆர்டர்ஸ் நிறைய வருது. பட் அதில் சம்பவம் என்ன ஆயிருக்குன்னா, கொய்யால நம்ம எதிர்பார்த்த மாதிரி பக்கத்தில் கொடுக்காம கொஞ்சம் தூர தூரமாக கொடுத்துட்டாப்புல. ஸோ இப்போ கூட வந்து பாருங்கள், பிக்கப்பு 4.6 கிலோமீட்ரு, அதுக்கப்புறம் வந்து ட்ராப் வந்து சம்திங் 4 கிலோமீட்டர் கிட்ட இருந்துச்சு. ஸோ இப்போ போவோம், பார்ப்போம் எத்தனை கிலோமீட்டர் வருதோ. இதை பிடிச்சி ஓட்டிக்கிட்டி கொடுத்துட்டு அப்படியே வருவோம். ஏன்னா இதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நல்லா டிராஃபிக் ஏற ஆரம்பிக்கும். வீட்டுக்குள்ளே எப்படி சிங்கம் ஏறுது பாருங்கள். ஓடு லேண்ட் குரூசர் விட்ட பாரு, பாசா பாரு பாசா பாருன்ற மாதிரி இங்கே இருக்கிற விட்டை பாரு. அப்படி இருக்குதா? செமையா நல்லா இருக்கா? அப்படி தான் இருக்கும். ஒரு நண்பர் என்ன கேட்குறாருன்னா, சவுதியில் வந்து ஆல்கஹால் கிடைக்குமா, அது அங்கே வந்து லீகலா இல்லீகலா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ப்ரோ 100% இல்லீகல். அந்த மாதிரி விஷயத்தில் போய் மாட்டினீங்கன்னா சம்பவம் பெருசாக இருக்கும். இப்போ அது கிடைக்கிது கிடைக்கலங்கிறத ஒரு சோஷியல் மீடியாவில் நான் வந்து பார்த்திங்கன்னா சொன்னேன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தப்பாயிடும். ஸோ அதுதான் நான் சொல்ல முடியும். இங்கே கிடையாதுங்க. ஏன்னா இது வந்து ஹோலே மக்கா மதீனா இருக்கிற ஒரு இடம் அப்படிங்கிறதால இங்கே வந்து ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிக்ட்டு. இருந்தாலும் பல தடவை இங்கே வந்து பார்த்திங்கன்னா கள்ளச்சாராயங்களை காய்ச்சி மாட்டி சாவின் விளிம்புக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதையும் மைண்டில் நாம் வந்து நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறதுன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த மாதிரி ரிஸ்கான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க ஜிபேம், உண்மையிலேயே தப்பாயிடும். ஓகேவா? எஸ். ஸோ இப்போ வந்துட்டு 12வது ஆர்டர் வந்திருக்கு, தூக்க போவோம். போயிட்டு தூக்கிட்டு கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் கொடுப்போம். சாரி, 13வது போய் கஸ்டமர்கிட்ட போய் கொடுத்துட்டு வரலாம் ஜிபேம். Let's go. இருப்பா இருப்பா இருப்பா, அதான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன்ல, உம்பாட்டுக்கு வந்தால் என்ன அர்த்தம்? நீ சுட்டுனா நான் பலினோடா. எங்கடா கீழே இடம் இருக்கா இல்லையா? கீழே இடம் இருக்கு இருக்கு, இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. வாப்பா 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 வாப்பா, அவ்வளோதான், அம்பிடுதான் அம்பிடுதான். யாரா மெண்டல் கபோதி? அந்த பக்கம் நான் மாட்டுக்கு ஓரமாக வந்துட்டு இருக்கேன், அவன் எங்கே போகிறான் பாருங்க, அதுக்கே பிம்பிரிப்பி பிம்பிரிப்பி பிம்பிரிப்பின்னு இப்படி ஹார்ன் அடிக்கிறான். கைஸ், சடனாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிக்கிச்சு பெப்சி குடித்ததுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. குளிர்காலம் வேறு வரப்போகுது கைஸ். குளிக்கிறதுக்கே அல்லு விடும் உண்மையிலே சொல்கிறேன். ஏன்னா அம்புட்டு குளிர் இருக்கும். எனக்கா குளிர் வேற தாங்காது. இப்போ சைடு கிளாஸை திறந்து விட்டுட்டு தான் இப்போ நான் பாட்டுக்கு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். எனிவே பார்க்கலாம், எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்றத நம்ம நினச்சிக்கிட்டு வண்டியை ஓட்டுவோம். இன்னும் 3 கிலோமீட்டர் இருக்குது. நேராக இப்போ நம்ம எங்கே சாயந்தரம் ஆயிடுச்சுங்க.
அழகா. ஆனால் நினச்ச மாதிரி இன்றைக்கி வந்து ஆர்டர் வந்து நம்ம கவரப் ஆகல, தூர தூரமாக தூக்கி போட்டு அதில் ரெண்டு ரெண்டு ஆர்டர் முடிக்க வேண்டிய இடத்துல அந்த ஒரு ஆர்டர் தான் முடிச்சுட்டு வரோம். ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி நிறைய வாட்டி நேற்றும் அப்படி தான் போட்டு என் பொறுமையை சோதிச்சு பார்த்தான், இன்றைக்கும் அப்படி தான் பண்ணுறான். Because ஏன் அப்படின்னா இப்போ கீட்டாவில் வந்து என்ன சொல்கிறது, கீட்டாவில் வந்து இது ரைடர்ஸ் கம்மி ஆயிட்டாங்க. ஸோ அகெயின் இப்போ எல்லா கம்பெனியும் வந்து கஃபாலா தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்ததால் ஸோ எல்லாம் கஃபாலா எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ மறுபடியும் இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சரி ஆகிடும், அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னுலாம் இல்லை. அகெயின் வந்து இந்த பிரச்சனை வந்து சரி ஆகிடும் கைஸ். கிட்டே போலீஸ்காரங்க நிற்கிறாங்கோ பிரிட்ஜில், ஏன்னா எதனா அராத்து வேலை நடந்துச்சு போச்சுன்னா பார்ப்பாங்க. தெரியுதா என்ன வச்சுருக்காங்க தெரியுதா? Dodge, I think Dodge Charger or Challenger something என்னமோ அங்கே நிற்கிது. இப்போது போவோம், குடு குடுன்னு ஒர்க்கை முடிப்போம். இங்கே பாருங்கள் லைட் எரிஞ்சிட்டு நிற்கிதா இந்த வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் மாதிரியே இருக்கும். யாராவது இல்லீகலாக ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது தெரிஞ்சுது, இந்த இண்டிகேட்டர் போடாமல் லெஃப்ட்டு ரைட்டு இந்த வண்டியை வேணே விரட்டுறது, உள்ளே பூந்து போகிறது, இந்த வேலை பண்ணிங்க அப்படியே சைரன் அந்த ரைட்லாம் போட்டுருவான், சைடில் வைப்பான், ஆன் the ஸ்பாட்டில் ஃபைன் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். ஸோ அதையும் உஷாராக இருங்க. அதனால தான் சொல்கிறேன், புதுசாக யார் வந்தாலும் சரி அந்த ரூல்ஸ் வந்து இங்கே இருக்கிறது ஸ்ட்ரிக்டாக இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஃபாலோ பண்ணாமல் இந்த ஊருக்காரங்க சம்பவம் பண்ணுறாங்கன்னா அதுக்காக நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் நியாயமான கிடையாது, ரொம்ப பெரிய தப்பு அது. ஸோ அதனால் அவங்க பண்ணுறாங்களா அவங்கள பண்ண விடுங்க, நம்ம பொழைக்க அந்த இடத்துல பொழைச்சிக்கிட்டா சரிதான். ஓகேவா? சரி வாங்க அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். டிஃபேம்ஸ் ஒரு வேலையை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 15வது ஆர்டர் வந்து எடுத்துகிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். And this is also large order. So ஒரு 5 ரியால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிப்ஸ். ஸோ இன்றைக்கி ஒரு 20 ரியால் வந்து பார்த்திங்கன்னா கிடைத்துள்ளது. இப்படியே ஒரு டெய்லி ஒரு 20 ரூபா கிடைச்சாலும் மாதம் ஒரு 600 ரியால் நம்ம சாப்பாடு காசு இதில் வந்து பார்த்திங்கன்னா வசூல் பண்ணி எடுத்துடலாம். அந்த மாதிரி தான் இதில் இருக்குது. ஸோ இப்படியே போவோம். அதேமாதிரி இன்னொன்று என்னென்னா, புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துக்கிறேன். நீங்கள் ஹவுஸ் டிரைவராக வாங்க, இல்லை எந்த வேலைக்கு வேணால் வாங்க, முதல்ல வரும்போது பதட்டமாக தான் இருக்கும் யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா நானாக வரும்போது எனக்கு அவ்வளோ இல்லை. ஏன் அப்படின்னா எனக்கு முன்னாடி 2 அண்ணங்க இங்கே ஆல்ரெடி இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டாங்க, அதனால் நம்ம இருந்தோம். ஸோ பட்டு பெரிய அண்ணெல்லாம் பாருங்கள், எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாக ட்ராவல்ஸ் மூலியமாக இதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு கூட தெரியாமல் அவர் பாட்டு கிளம்பி வந்தார். ஆரம்பத்தில் ரொம்ப ஃபீல் ஆச்சு எனக்கெல்லாம். வந்து கிட்டத்தட்ட 2 அண்ணனுங்க எனக்கு இங்கே இருந்துமே, என்னடா இது சவுதியாடா இது, என்னென்னமோல கேள்விப்பட்டோம், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு ஒரு பெரிய பெரிய பில்டிங்லாம் அப்படின்ட்டு அந்த மம்லக்கா பில்டிங்கை முதல் தடவைலாம் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருந்துச்சு, ஒரு வேற லெவல் ஃபீல் கொடுத்துச்சு. ஆஹா இதெல்லாவா வெளிநாடு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் போக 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 டெய்லி அதை பார்க்க பார்க்க இது என்னடா வெளிநாடு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஏன்னா இங்கே இருக்கிற மக்களும் சரி, நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட வாயை கொடுத்துலாம் நம்மளால ஜெயிக்க முடியாது. இருந்தாலும் தைரியமாக சண்டை போட்டிருக்கேன், அடித்தடி கிடையாது, வாய் வாக்குவாதம் நிறைய சவுதிக்காரங்க கூட நடந்திருக்கு. அவங்களும் அவ்வளோ சீக்கிரம்லாம் எடுத்தோடனே கவுத்தோடனே அடிச்சிட மாட்டாங்க. ஒரு சில பேர் இருக்கிறாங்க, டப்புன்னு மூடு திரும்பி பட்டு பட்டுன்னு ஏதாவது தூக்கி அடிச்சிருவாங்க. பட் ஓகே, ரூல்ஸு ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதால யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எடுத்துப்பாங்க. அதில் பயப்பட வேண்டிய விஷயம்லாம் அதிகம் எதுவுமே கிடையாது. ஸோ அது ஒன்று இருக்குது. மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக 7:10 ஆகுது. அப்படியே அழகாக நம்மளோட ஷிஃப்ட் இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் முடிஞ்சிடும். இருந்தாலும் நமக்கு 20 டார்கெட்டு மினிமமாவது 20 வச்சுருக்கணும். அதாவது மாதம் பார்த்தீங்கன்னா 750 750 மினிமம் 600 அப்படின்னு வச்சுருக்கோம். டெய்லி வந்து 25 மினிமம் 20 அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ என்ன நடக்குதுன்றது இப்போ நம்ம கையில் கிடையாது. கீட்டாக்காரன் நமக்கு கொடுக்குற அந்த ஆர்டர் கையில் தான் இருக்குது. கொய்யால இஷ்டத்துக்கு போட்டு அடித்தான்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பார்க்கலாம் எப்படி வச்சு பண்ணுறான் நம்மள அப்படின்னு சொல்லிட்டு நவுந்து நவுந்து அப்படியே சிட்டி ஓரம் வந்துட்டேன். இங்கேருந்து இப்போ அடுத்து எங்கே போடலான்ட்டு ஐடியா வச்சுருக்காரு தலைவர் அப்படின்றதும் நமக்கு தெரியலை. Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ புதுசாக வந்தீங்கன்னா பதட்டப்படாதீங்க. வந்த உடனே இங்கே நம்ம பார்த்த அதிகபட்ச பேர் என்ன தான் பண்ணுறாங்க, ப்ரோ ஒரு மாதிரியாக இருக்கும் ப்ரோ, அப்படியே சூசைடே பண்ணிக்கலாம் போல இருக்கும் ப்ரோ, இப்படி ப்ரோ அப்படி ப்ரோ, கடுப்பாக இருக்கும் ப்ரோ, ஒரு ரோட்டில் ஒருத்தனை காணோம், நம்ம லாங்குவேஜ் பேச தெரிஞ்சவனும் ஒரு தமிழ் ஆளுங்களும் யாருமே இங்கே இல்லை, எனக்கு இப்படி இருக்குது, வேணாம் ப்ரோ, நான் என்ன கஷ்டப்பட்டாலும் நான் ஊர்லேயே போய் சம்பாரிச்சிக்கிறேன், அப்படி இப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் என்னன்னு நம்ம சொல்ல முடியும். அதனால் இங்கே வந்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஒரு மாதம் ஒரு 10 நாள், முதல் 10 நாள் 15 நாள் இந்த கடக்கிறது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கும். பட் போக போக வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு பழகிரும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம் எங்கே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஏன்னா நீங்கள் வந்த முத நாள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடாது எங்கே எந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ அது போக போக தான் தெரியும். அப்படிங்கிறதால ஒரு மாதம் போச்சுன்னு வச்சுங்களேன், ஓ பின்னாடி தெருவில் ஒரு தமிழ்காரர் இருக்காரு, இந்த எதிர்த்தாப்புல ரூமில் இவங்க இருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம இந்தியா கிடையாது, எல்லாரும் கதை திறந்து போட்டு ஜாலியாக உட்காந்துருக்கிறதுக்கு. ஏன்னா இங்கே கொள்ளையடிக்கிற கும்பல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்குள்ளேயே வந்து கத்தியை காமிச்சு மிரட்டி இருக்கிறது எல்லாத்தையும் உருவிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் சம்பவம் நடந்திருக்கு. அண்ணனுக்கு ஒரு வாட்டி பெரிய அண்ணனுக்கு அந்த மாதிரி ஆச்சு. ஆனால் நல்ல வேளை அவர் உஷாராக கத்தியை கையில் எடுத்துட்டு கதவை சாத்திட்டாரு. அதனால அழுத்தி பிடிச்சி தள்ளுறானுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. அண்ணன் தனியாகவே பயத்தில் போட்டு கதவை சாத்தி அப்படி இப்படின்னு எப்படியோ போராடி கதவை பூட்டிட்டாரு. பூட்டின வேகத்துக்கு ஓடிட்டாங்க. ஸோ அதுவும் ஒன்று இருக்குது. ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால் பொதுவாகவே யாரும் கதவெல்லாம் திறந்துட்டு உட்கார மாட்டாங்க. ஸோ நீங்களும் புதுசாக வந்தீங்கன்னா அந்த கதவை திறந்து ஜாலியாக உட்காடுறேன், வீட்டுக்கு போட்டு பேசுகிறேன்லாம் பேசாதீங்க. டியூட்டி முடிஞ்சா ஆள் நாட்டா மாட்டோம் இருக்கிற வரைக்கும் வெளியே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் கிளம்பி நேராக வீட்டுக்கு போயிடுங்க. அதுதான் சேஃபான ஒரு முறை. எனிவே ஸோ கைஸ் வாங்க இந்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ டுடே ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா
17 ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நேற்று வந்து 17 தான் ஆச்சு. ரொம்ப இப்போ வர வர தூரம் தூக்கி போட்டுட்ருக்காங்க, அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. எனிவே பார்த்துக்கலாம், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது அப்படியே கவரப் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ எஸ், மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ரூமில் போக போகிறோம். இன்றைக்கி நம்ம பங்காளி ரூம் பார்ட்னர் வந்து எங்கள் கூட சாப்பிடுங்க, நாங்கள் சமைக்கிறோம் அப்படின்னாங்க. சரி ஓகே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நானும் சொன்னேன். ஸோ அதை சாப்பிட்றதுக்காக நம்ம என்னென்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எனிவே ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இல்லை யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு நாள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு என்ன ஏதோ கருத்து கணிப்பை கமெண்ட் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய். நல்லா படுத்து தூங்கணுங்க, அதனால தாங்க கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். மணி வந்து 9 தாங்க ஆகுது. இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஓட்டியிருக்கலாம். உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, என்ன சொல்கிறது என்ன பண்ணுறது ஒன்றும் கிடையாது. எனிவே அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye G fam, love you all. பார்த்து எல்லோரும் சேஃபாக இருங்க.